அஜித் நடிப்பில் வெளியான ரெட் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. ரெட் படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக நடித்து பிரபலமான நடிகை தான் பிரியா கில் அவர்கள். மாடல் அழகியாக இருந்த பிரியா கில்லுக்கு பாலிவுட் படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. 1996ஆம் ஆண்டு வெளியான தோரி மோரா சாப்னா படத்தின் மூலம் பாலிவுட்டிலே அறிமுகமாகியிருக்கிறார். அமிதாப் பச்சன் கார்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் தயாரிப்பில் சந்திரசூன் சிங், அர்சத் வர்சி உள்ளிட்ட முக்கிய கதாபாத்திரத்திலே நடிச்சிருந்தாங்களாம். அப்படம் பாக்ஸ் ஆப்பில் வெற்றி பெற தவறினாலும் தயாரிப்பாளர்கள் விரும்பும் ஒரு நடிகையாகவே மாறி போயிருக்கிறார். சுனில் செட்டியுடன் பட திவாலான படத்தில் நடித்திருக்கிறார். அகத்தியன் இயக்கிய சிர்ப் தும் திரைப்படம் நல்லதொரு வெற்றியை பெற்றதால் அதில் நடித்த பிரியா கில் மலையாளத்தில் மம்புட்டிக்கு ஜோடியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதன் பின்பு தொடர்ச்சியாக தமிழில் நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அஜித் நடிப்பில் வெளியான ரெட் படத்தின் கதாநாயக தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியிலே அறிமுகமாகிறார். தமிழ் சினிமாவை விட்டு விலகினாலும் இந்தி, பஞ்சாபி உள்ளிட்ட படங்களில் தொடர்ந்து நடித்துக் கொண்டுதான் வருகிறார். 2006ஆம் ஆண்டு வெளியான பைரவி திரைப்படம் தான் பிரியா கில்லோடு நடித்த கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அத்துடன் சினிமாவிலிருந்து விலகி இருந்து கொண்டு 2015ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு டென்மார்க்கிலே செட்டில் ஆகியிருக்கிறாராம் பிரியா கில் அவர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வரும் அவருக்கு ஒரு மாடலிங் நிறுவனம் ஒன்றையும் அங்கு நடத்தி கொண்டிருக்கிறாராம். தற்போது அவருடைய சமீபத்திய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசி ரெட் படத்தில் நடித்த நடிகையா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.